இதில் வந்து ஒரு சிலர் வந்து அடுத்தடுத்து இப்போ ஒரு ஒரு ஃபேமிலி ஒன்று வந்துச்சு. அவங்க அவங்க அம்மாவும் பொண்ணும் தான். அந்த பொண்ணு வந்து ஒருத்தரை நம்பி ஏமாந்துருச்சு. ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது பாவம் சின்ன பிள்ளை.
ம்.
அந்த ஏமாந்த பிள்ளைய வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க அவங்க வராங்க. ஆனால் அடுத்து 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 அந்த பொண்ணுக்கு வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க அம்மா வெளியே போனால் அடிபடுறாங்க.
அப்படிங்களா?
அந்த பொண்ணு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற பொண்ணு, அதாவது நம்பி ஏமாந்துருச்சு. ஆனாலும் அந்த பொண்ணு அப்பப்போ கீழே விழுது. அவங்களோட டார்கெட் என்னன்னா அந்த பொண்ணு வயிற்றுல இருக்கிற கருவை அழிச்சிடணும்.
ஓ!
ஸோ அதை அழிச்சிட்டா அவங்களுக்கு அவங்க எதிராளி வந்து ஃப்ரீ ஆயிடுவாங்க. ஆனால் அந்த அந்த லேடி வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த பையனோட அம்மா போய் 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 புதுசு புதுசாக ஒரு ஒரு மாந்திரிகரை போய் பார்க்குறாங்க.
ம். ஓ!
ஸோ அந்த மாதிரி இப்போ இருபத்தி ஏழு நாளைக்குள்ளே ஒரு பிரச்சனையை வந்து நம்ம முடிக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணும்போது அந்த பத்து நாளைக்கு ஒரு தடவை திரும்பி வந்து என்ன பண்ணுறாங்க, அடுத்த அமாவாசை அடுத்த பௌர்ணமி உடனே செஞ்சு நம்ம செய்கிறத வந்து.
அவங்க புதுசா செஞ்சுர்றாங்க. ஓ!